செங்கல்பட்டு அருகே வண்டலூர் அருகே தனியார் குழந்தைகள் நல காப்பகத்தில் 18 சிறுமிகளுக்கு பாலியல் தொல்லை அளிக்கப்பட்டதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. விடுதியில் ஆய்வுக்கு சென்ற மாவட்ட குழந்தை நல அலுவலர்களிடம் பல்வேறு புகார்களை சிறுமிகள் அளித்துள்ளதாகவும் அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் துஷால் வழங்க கேட்கலாம். துஷால், 18 சிறுமிகளுக்கு பாலியல் தொல்லை அளிக்கப்பட்டிருப்பதாக ஒரு புகாரானது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதில் 3 பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. விசாரணையில என்னென்ன தெரிய வந்திருக்கு?
நிச்சயமாக ராஜலட்சுமி, செங்கல்பட்டு அருகே 18 சிறுமிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக குற்றச்சாட்டு எழுந்த நிலையில காப்பக உரிமையாளர் உட்பட 3 பேரை தற்போது கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். செங்கல்பட்டு மாவட்டம் வண்டலூர் அருகே தனியார் குழந்தைகள் நல காப்பகம் செயல்பட்டு வருகிறது. வண்டலூர் அருகே செயல்பட்டு வரும் இந்த குழந்தைகள் காப்பகத்தில் 18 சிறுமிகள் தங்கி படித்து வருவதாக கூறப்படுகிறது. இந்த விடுதியின் உரிமையாளர் அருள்தாஸ் மற்றும் அவரது மகள் பிரியா ஆகியோர் அந்த விடுதியை நடத்தி வந்துள்ளனர். விடுதியில் மாவட்ட குழந்தை நல அலுவலர் ஆய்வுக்கு சென்றபோது சிறுமிகள் பல்வேறு புகார்களை அளித்துள்ளனர். சிறுமிகள் அளித்த புகாரின் அடிப்படையில் காப்பக உரிமையாளரின் ஓட்டுநர் பழனி சிறுமிகளுக்கு பாலியல் தொல்லை அளித்ததாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இது தொடர்பாக பாதிக்கப்பட்ட சிறுமிகள் செங்கல்பட்டு மாவட்ட குழந்தைகள் அலுவலரிடம் புகார் அளித்தனர். இதனைத் தொடர்ந்து செங்கல்பட்டு மாவட்ட குழந்தைகள் நல அலுவலர் அளித்த புகாரின் அடிப்படையில் கூடுவாஞ்சேரி அனைத்து மகளிர் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். காவல்துறையினர் முதற்கட்ட விசாரணை அடிப்படையில் உரிமையாளர் அருள்தாஸ் மற்றும் அவரது மகள் பிரியா ஆகியோரை கைது செய்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து அந்த பாலியல் தொல்லை அளித்ததாக கூறப்படும் ஓட்டுநர் பழனி ஆகிய 3 பேரையும் போலீசார் கைது செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில கைது செய்யப்பட்ட பிறகு அருள்ராஜுக்கு திடீரென உடல்நல குறைவு ஏற்பட்டதால அவரை இந்த குரோம்பேட்டை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலும் அந்த மற்ற இருவரிடமும் போலீசார் தீவிர விசாரணையானது மேற்கொண்டு வருகின்றனர். சென்னை புறநகர் பகுதியில குழந்தைகள் காப்பகத்தில் 18 சிறுமிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக புகார் எழுந்திருக்கும் இந்த சம்பவம் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. ராஜலட்சுமி.
18 சிறுமிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த விவகாரத்தில் 3 பேர் கைது செய்யப்பட்டு விசாரணை நடைபெற்று வருகிறது. விவரங்களை வழங்கியதற்கு நன்றி துஷால்.